Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி சம்பாதிக்கணுன்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார் பார்த்து கற்றுக்கணும். மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கணும், அது எப்படின்னா, இப்போது எல்லாருமே அவங்க வீட்டில் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த குடியை நிப்பாட்டோன்னு தான் எல்லாரோட ஆசை. ஆனால் அதையும் கூடி ஒரு வியாபாரமாக்கி மக்கள்கிட்ட இப்போ 1000 ரூபா ரேஞ்சில் 1000 ரூபா லாபத்தில் மருந்தை கொள்ளையடிச்சிருக்கிறது தான் இளவரசன் என்கிற பொய்யரசன், ஒரு போதையரசன். இவரை பற்றி சொல்லணுன்னா நிறைய இருக்குதுங்க. பெருமாநல்லூரில் இவரை பற்றி போய் கேட்டிங்கன்னா காரி காரி துப்பிடுவாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க போன வருஷம் 2025இல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒஸ்ட்டான யூடியூபர்னால் இவரை சொல்லலாம். ஏன்னா ஃபுல்லாக போதை அடிக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டபடி கெட்ட வார்த்தையை பேசுறது, கணவன் மனைவி திட்டுறது, மனைவி கணவனை திட்டி நாடகம் போடுறது தான் இவங்களோட வேலையாக இருந்தது. இப்போ என்ன பண்ணாங்க, இவங்க கணவர் குடிச்சாராமா, இந்த அம்மா ஒரு மருந்து வாங்கிட்டு வந்தது. அந்த மருந்து இவருக்கு ஒரு வாரம் கூடி கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்புறம் கேட்டால் 45 நாள் குடித்தேன், 50 நாள் குடித்தேன். இந்த 45 நாள் குடித்தது இப்போ 25 நாளைக்கு வந்துருச்சு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த மருந்தை எத்தனை நாள் குடித்தேன் காயத்ரி, ஒரு 25 நாளா? இவர் போன வீடியோலன்னு சொன்னார் 45 நாள் நான் குடித்தேன் அப்படின்னாரு. வாயை திறந்தால் பொய் பித்தலாட்டம். மக்கள்கிட்ட 1000 ரூபா மருந்தை 2000 ரூபாய்க்கு விற்றுட்டுருக்கிற ஒரு கொள்ளைக்காரன் தான் சொல்லணும். கணவன் மனைவி உட்காந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மருந்து குடிங்க, இந்த மருந்து நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் வாங்கக்கூடாது, எங்ககிட்ட தான் வாங்கணும், எங்ககிட்ட வாங்கினா தான் நாங்கள் வந்து 1000 ரூபா லாபத்தில் நாங்கள் விற்று வீடு, பணம், இடம், நகை இதெல்லாம் வாங்க முடியும். ஏன்னா இந்த ஆளுக்கு உழைக்கிறங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அவங்க மனைவி ஒரு தலையாட்டி பொம்மை. அவங்க மனைவி மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு ஒய்ஃப் இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் எப்பவுமே உருப்படாது. ஏன்னா ஒவ்வொரு மனைவிக்கு என்ன கனவுனா, நம்ம கணவர் வந்து ஏதோ ஏதோ துறையிலையோ ஏதோ ஒரு இடத்துலையோ இல்லை முன்னேறி சம்பாதிக்கணும்னு தான் எல்லா மனைவியும் ஆசைப்படுவாங்க. ஆனால் இவங்க மனைவிக்கு என்னென்னா மக்கள்கிட்ட ஏமாற்றணும், பொய்யை பேசணும், பொய்யை பேசிட்டு நாம் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக யூடியூப்பே கதின்னு இருக்கிற ஒரு வருஷான பர்சன் தான் நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார். இந்த மருந்து சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டலில் தான் கிடைக்கி. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் பேர் சொல்ல மாட்டாங்க. பல பேர் வந்து அந்த மருந்து விலை என்ன, மருந்து விலை என்னன்னு கேட்குறாங்க. எந்த இடத்துலையுமே அந்த மருந்து விலையை கமெண்டில் போட மாட்டார். ஏன்னா இந்த மருந்து நீங்கள் வாங்கணுன்னா வாட்ஸ்அப் வாங்க, இவருக்கு ஏகப்பட்ட கால் வருதாமா. பரவாயில்ல, ஒரு முதலமைச்சருக்கோ ஒரு பிரதமருக்கோ ஒரு ஜனாதிபதிக்கோ இவ்வளோ கால்களில் வந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு பொய்காரனுமே மக்களை ஏமாற்ற கொள்ளைக்காரனுக்கு தான் இவ்வளோ கால் வரும். இதுதான் மக்களை ஏமாற்றி நூதன முறையில் கொள்ளையடிக்கிற வித்தைங்கிறது சொல்லணும். இப்படியெல்லாம் சொன்னா தான், ஓ இவர் மருந்து சேல்ஸ் பண்ணுறாரோ, இவர்கிட்ட நிறைய பேர் வாங்குறாங்களோ, அப்போ நாமளும் போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு போய் வாங்குவாங்க. ஆனால் அந்த மருந்து சாப்பிட்டிங்கன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்.
அதாவது நம்ம மனசு திடமாக இருந்தால் மட்டும்தான் அதிலிருந்து மீள முடியும். இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இந்த மருந்தை 45 நாள் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்கிறாரு. ஆனால் இவர் இப்போ 25 நாளைக்கு வந்துருச்சு. இந்த மருந்தை இந்த போதைக்கார எத்தனை நாள் சாப்பிட்டுப்பாருன்னா ஒரு 10 நாளைக்கு கூடி சாப்பிட்ருக்க மாட்டார். இந்த மருந்து சாப்பிட்டு பல இடத்துல ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் இந்த இளவரசன் என்கிற பொய்யரசன். அப்புறம் இளவரசனை பற்றி சொல்லணுன்னா, இளவரசன் காயத்ரி அம்மையாருக்கு முதல் மனைவியான்னு கேட்டால் அதுதான் கிடையாது, ரெண்டாவது மனைவி. அதை திறந்து வாயை திறந்து இது வரைக்கும் பேச மாட்டார். இளவரசனுக்கு ஆல்ரெடி ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பையன் இருக்குது. காயத்ரி அம்மையார் ரெண்டாவது மனைவி, அதை சொல்ல மாட்டார். ஆனால் இவருக்கு பொய்யே வராதாமா. பொய்யே பேச தெரியாத ஒரு உத்தமர்னு பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசன் தான். ஒன்றா நம்பர் பொய்கார பித்தலாட்டக்காரன் தான் சொல்லணும். அந்த மருந்தோட வேலையை ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் சொல்லுங்க பார்க்கலாம். இளவரசனுக்கு திராணி இருந்தால் அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த திராணியெல்லாம் இருக்காது. நான் சொல்கிறேன், அந்த மருந்து சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல். டாக்டர் பேர் நாகராஜன், MBBS doctor கிடையாது, ஹோமியோபதி. அந்த மருந்து சாப்பிட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அந்த மருந்து சாப்பிட்டு பல பேர் குடிச்சிருக்கிறாங்க. சத்தியமங்கலத்தில் அதிகமான நண்பர்கள் அவங்ககிட்டயே நான் விசாரித்தேன், அது வேஸ்ட்டுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதை வச்சு வியாபாரம் பண்ணுறான்னா இந்த மாதிரி ஒரு அயோக்கியனை எங்கேயாவது பார்க்க முடியுமா? கணவன் மனைவி உட்காந்துட்டு சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்குதுங்க. பல யூடியூபருக்கு பலவிதமான கண்டென்ட் இருக்குது, திறமை இருக்குது. ஆனால் எந்த ஒரு திறமை இல்லாத ஒன்றா நம்பர் முட்டாளான ஒரு மக்களை ஏமாற்றிய கொள்ளைக்காரன் தான் சொல்லணும். வியாபாரம் பண்ணுற மாதிரி எது எதில் வியாபாரம் பண்ணுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையே. நீ பாவப்பட்ட மக்கள்கிட்ட காசை வந்து ஏமாற்றி அதில் வாழ்ந்துட்டு இருக்கிற தம்பதிகள் தான் நான் சொல்லணும். அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வீட்டுக்கு 2 பைக்கு வாங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கி 20 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் தான் உடம்பு நல்லா பார்த்துக்கணும், அப்புறம் எல்லாம் சோறு வயிறு அப்படிங்கிறாங்க. அவங்கெல்லாம் உழைக்கிறாங்க, நீ எல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிற? மக்கள்கிட்ட ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு இதை பற்றியெல்லாம் பேசலாமா? பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. கணவன் மனைவிக்கு வந்துட்டு எந்த ஒரு தகுதி இல்லாத ஒரு நபர்னு பார்த்தா நம்ம இளவரசன் சொல்கிறான். இந்த மருந்து சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டலில் தான் கிடைக்கிது. அந்த மருந்தோட விலை 1000 ரூபா. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து பொட்டலம் பொட்டலமாக இந்த மருந்து வாங்குங்க, இந்த மருந்து வாங்கினீங்கன்னா நான் குடியில்லாத மாநிலமாக மாற்றலா அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு ஏகப்பட்ட கால் வருதாட்டுக்குது. ஒரு முதலமைச்சருக்கோ ஒரு பிரதம மந்திரிக்கோ இவ்வளோ கால் வந்திருக்காது. அந்த அளவுக்கு தான் இவர் பேசிகிட்டு இருப்பார். வாயை திறந்தால் பொய். மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி வசியம் பண்ணி மருந்து வாங்க வைக்கிறதுக்கு கணவன் மனைவி போடுற பித்தலாட்டங்கள். ஆனால் அதையும் நம்பி வாங்குறாங்க பாருங்க, அவங்கள சொல்லணும். அதுதான் புத்தி இல்லாத மக்கள். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, ஒரு பொண்ணு உடம்பை கரைக்க வரன்ட்டு சமீபத்தில் ஒரு செய்தி மதுரையில் நடந்தது.
ஐயோ, ஒரு யூடியூபர் பார்த்து உடம்புக்கு குறைக்கணுன்ட்டு என்னமோ எடுத்து சாப்பிட்டது. ஆனால் அந்த பொண்ணு இப்போ உயிரோடு இல்லை. அதுதான் ஒரு புத்தி வேணுங்கிறது. ஒரு மருந்து சாப்பிடணுன்னா டாக்டரோட அனுமதி இல்லாமல் சாப்பிடக்கூடாது. இல்லைன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் போய் கன்சல்ட் பண்ணணும். இளவரச ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சுக்கிறான்னு கேட்டால் அது கிடையாது. இலவச எம்பிபிஎஸ் டாக்டரான்னு கேட்டால் அது கிடையாது. ஒரு படிக்காத சோம்பேறி மூக்கை, ஒரு நாலேஜ் இல்லை சோம்பேறி மூக்கை. கணவன் மனைவி உட்காந்துட்டு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, மருந்து வாங்குங்க, மருந்து வாங்குங்க, இந்த மருந்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு லாபமோ இல்லையோ, நாங்கள் வந்து இந்த மருந்து வாங்கி லட்ச லட்சமாக கொள்ளையடிச்சிட்டு அப்புறம் இடம் அப்புறம் வீடு இதெல்லாம் கட்டுறதுக்கு நாங்கள் பிளான் போட்டுக்கிறோம். ஏன்னா எங்கள் யூடியூப்பில் யாருமே இப்போ பார்க்க மாட்டேங்கிறாங்க. எந்த வீடியோ போட்டாலும் அதிகபட்சம் ஒரு 20,000. ஆனால் இப்போ இருக்கிறதா பேருக்கு தான் 13 லட்சம் சப்ஸ்கிரைபரு. ஆனால் பார்க்க மாட்டேங்கிறாங்க. எப்படி பார்ப்பாங்க? பொய்யும் பித்தலாட்டமும் பேசிட்டு கண்டென்ட் போட்டால் எப்படி பார்ப்பாங்க? இதில் வேறு கேமராமேன் ஆள் வைக்கிறாராமா. இவருக்கு என்ன கேமராமேன் ஆள் வைக்கிறதுக்கு இருக்குது? ஒரு வீட்டுக்குள்ளே தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, குழந்தை விளையாடுறது, கெட்ட வார்த்தையை பேசிட்டு வீடியோ போடுறது, இதை பிடிக்கிறதுக்கு கேமராமேனே தேவையில்லையே. ஓவர் பில்டப் ரெண்டு பேர் கணவன் மனைவி உட்காந்துட்டு மருந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு பித்தலாட்டம். இந்த மருந்து இளவரசங்கிட்ட வாங்கி ஏமாறாதீர்கள். இந்த மருந்துனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. இந்த மருந்து வாங்கணுன்னா உங்களுக்கு மன திருப்திக்கு வாங்கணுன்னா சத்தியமங்கலம் போங்க. சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டலில் போய் வாங்குங்க. இந்த ஆளுக்கிட்ட வாங்கி இந்த ஆளை ஒரு சோம்பேறி இந்த மாதிரி ஒரு சோம்பேறியை பணக்காரனாக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு மக்களை ஏமாத்துகிற கொலைக்காரனை இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. இந்த மருந்து பிரச்சனையில் அதுவும் பாவப்பட்ட மக்கள்கிட்ட 1000 ரூபாய் லாபத்தில் வச்சு விற்கிறான்னா இந்த ஆளில் என்ன சொல்கிறது? அப்புறம் இவங்க அம்மா வேலை செய்கிற இடத்துல எல்லோரும் உங்கள் பையன் என்ன வேலை செய்கிறான்னு கேட்டால் இவங்க அம்மா என்ன சொல்லுங்க? என் பையன் ஒரு யூடியூபர்னு சொன்னால் அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்க மேலங்களையும் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க ஆஃபீஸில் இருக்கிறவங்க பையன் பிள்ளை எல்லாம் ஒவ்வொரு துறையில் வேலை செஞ்சு உழைச்சி முன்னேறுவாங்க. ஆனால் இவங்க அம்மா என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு தெரியல. என் பையன் ஒரு யூடியூபருங்க, அந்த யூடியூப்புக்குள்ளே போய் உள்ளே போய் பார்த்தானா காரி காரி துப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட்டான யூடியூபர் தான். தயவுசெய்து இளவரசங்கிட்ட மருந்து வாங்கி ஏமாறாதீர்கள். மக்களை ஏமாத்துற ஒரு கொள்ளைக்காரன். இந்த மருந்து கிடைக்கிற இடம் சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல், வாசுகி தங்க மாளிகை 10 இருக்குது. இந்த மருந்தோட விலை 1000 ரூபா தான். ஆனால் இவர் 2000 2500 ரேண்டு விற்றுட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற ஒரு கொள்ளைக்காரன். இளவரசன் மேலே ஆல்ரெடி காரோட மேலே ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்குக்கு தான் கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. அதை பற்றியெல்லாம் பேச மாட்டார். அந்த வழக்கு விரைவில் வரும்னு நினைக்கிறேன். இளவரசன் மாதிரி ஒரு வஸ்டான ஏமாத்துக்காரனை நான் பார்த்ததில்லை.